அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவில் வந்து நம்ம 8th and 12th யூனிட்டில் 8th history and 12th எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு 20 கேள்விகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. வங்கிக்கலையின் அடிப்படையில் பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. வங்கிக்கலையின் அடிப்படையில் பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இங்கிலாந்து மைய வங்கி. இங்கிலாந்து மைய வங்கி வந்து 1864 வங்கிக்கலையின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டு பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி. இந்த வங்கிகளுடைய தோற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1656 நிறுவப்பட்ட ஒரு தனியார் வங்கியிலிருந்து தோன்றியதான் உலகின் முதல் மைய வங்கியான ஸ்வீடன் நாட்டு ரிஸ்க் வங்கி. ஸ்வீடன் நாட்டுடைய மைய வங்கி வந்து என்னது? ரிஸ்க் வங்கி. இந்த வங்கி வந்து 1897 வந்து பணத்தை வெளியிடுவதற்கான முழு உரிமையை வந்து பெற்றது. ஆனால் வங்கிக்கலையின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டு பணத்தை வெளியிட்ட முதல் வங்கி எது அப்படின்னா இங்கிலாந்து வங்கி தான். எப்போ? 1864. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1920 பிரசல்ஸ் நகரில் வந்து என்னது பன்னாட்டு நிதிய மாநாடு கூட்டப்பட்டது, இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் கான்ஃபரன்ஸ். அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் வந்து 1921லேருந்து 1954 வரைக்கும் பல காலகட்டங்களில் பல நாடுகளுடைய மைய வங்கிகள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. சிலோன் மைய வங்கி, இப்போ இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க்கு, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டங்களில் தோற்றுவிக்கப்பட்ட வங்கிகள் தான். இரண்டாவது கேள்வி பாருங்க. இந்தியாவின் முதல் மைய வங்கி எது? ஆன்சர் பண்ணுங்க. வங்காள வங்கியா, மும்பை வங்கியா, சென்னை வங்கியா, இல்லை ஹிந்துஸ்தான் பேங்கா? செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஹிந்துஸ்தான் வங்கி தான். 1770 வந்து துவங்கப்பட்ட இந்தியாவினுடைய முதல் வங்கி வந்து இந்துஸ்தான் வங்கி. பிரிட்டிஷ் பீரியட்லேயே வந்து என்னது துவங்கியிருப்பாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வங்காள வங்கி, பேங்க் ஆஃப் பெங்கால் வந்து 1809 வந்து துவங்குறாங்க. மும்பை வங்கி வந்து 1840 வந்து துவங்குறாங்க. சென்னை வங்கி வந்து 1843 துவங்குறாங்க. இந்த எல்லா வங்கிகளும், வங்காள வங்கி, மும்பை வங்கி, சென்னை வங்கி, இந்த எல்லா வங்கிகளும் 1921 வந்து ஒருங்கிணைக்கப்பட்டு இது எல்லாமே 1955 வந்து எனது இந்திய ஸ்டேட் பேங்க், SBI பேங்காக வந்து மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? இதுதான் வந்து இந்திய வங்கிகளுடைய ஒரு சுருக்கமான வரலாறு. அடுத்து நம்ம மூன்றாவது கொஸ்டின் போயிடலாம்.
பின்வரும் தட்சசீலம் தொடர்பான கூற்றுகளை கவனி. 1. தற்போது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. இதனை 1980இல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. மூன்றாவது 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் இப்பல்கலைக்கழகத்தின் இடுபாடுகளை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஜான் மார்ஷல் கண்டுபிடித்தார். அதாவது அந்த காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து ஒரு முக்கியமான பல்கலைக்கழகங்களில் வந்து என்னது, ஒன்று நாலந்தா பல்கலைக்கழகம், தட்சசீல பல்கலைக்கழகம், அடுத்து வந்து விக்ரமசீலா பல்கலைக்கழகம், அதற்கடுத்து வந்து காஞ்சியிலேருந்த ஒரு பெரிய கடிகை. இதுதான் வந்து முக்கியமான கல்வி நிறுவனங்களாக இருந்துச்சு. அதில் தட்சசீலம் தொடர்பான கூற்றுகள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? மூணாவது கேள்விக்கு, அதாவது தட்சசீல பல்கலைக்கழகம் இருந்த இடம் வந்து தற்பொழுது வடமேற்கு பாகிஸ்தானில் தான் இருக்குது. கூற்று 1 வந்து சரி. இந்த தட்சசீல பல்கலைக்கழகம் இருந்ததை வந்து 1980இல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. இதுவுமே வந்து கரெக்டு. 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய இடிபாடுகளை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஜான் மார்ஷல் கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஜான் மார்ஷல் வந்து நமக்கு தெரியும், 1924 வாக்கில் இந்திய தொல்லியல் துறையினுடைய இயக்குநராக இருந்தார். இவர் தான் வந்து என்னது சிந்து சமவெளியை வந்து அகழாய்வு செய்வதற்கு காரணமானவர். ஆனால் 19ஆம் நூற்றாண்டு மத்தியில் வந்து தட்சசீலம் பல்கலைக்கழகத்துடைய இடிபாடுகளை வந்து ஆராய்ச்சி செய்தவர் யார், அகழ்வாய்வு செய்தவர் யார்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள் தான். அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான் வந்து என்னது இந்திய தொல்லியல் துறை உருவாக்க காரணமானவர். அதனுடைய முதல் நில அளவையாளரும் அவர் தான். அப்போ மூன்றாவது கூற்று வந்து தவறு, 1 2 சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து மூன்றாவது கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின் பார்த்துடலாமா? இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. போன வீடியோவில் கூட பார்த்துருப்போம் இந்திய ரிசர்வ் வங்கியை பற்றி. நாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? அதாவது 1934 எனது அம்பேத்கர் அவருடைய ரூபாயும் அதனுடைய சிக்கல்களும் அதனுடைய அடிப்படையில் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வந்து உருவாக்கப்பட்டது. 1934 ஆண்டு சட்ட விதிப்படி 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி அமைக்கப்பட்டது வந்து எனது இந்திய ரிசர்வ் வங்கி. எப்போ? 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி அமைக்கப்பட்டது. ஆனால் இந்திய ரிசர்வ் வங்கி வந்து எப்போ நாட்டுடைமையாக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஜனவரி 1 1949 வந்து இந்திய ரிசர்வ் வங்கியானது நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஃபிஃப்த் கொஸ்டின் பார்ப்போம். இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? ஆர்பிஐயோட ஃபர்ஸ்ட் கவர்னர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இந்திய ரிசர்வ் பேங்கோட ஃபஸ்ட்டு ஆளுநர் யார் அப்படின்னா ஓஸ்போன் ஸ்மித் அவர்கள். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓஸ்போன் ஸ்மித். இந்திய ரிசர்வ் வங்கியோட பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காகித பணத்தை வெளியிடுதல், அரசின் வங்கியாக செயல்படுதல், அதாவது அரசிற்கான நிதி வருவாயை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் அரசின் செலவினங்களுக்கு பணம் வழங்குதல் வந்து என்னது ரிசர்வ் பேங்கோட ஒரு முக்கியமான பணி. அது மட்டும் இல்லாமல் இந்திய வங்கி அமைப்புகளை நெறிப்படுத்துதல் வந்து இந்திய ரிசர்வ் பேங்கோட ஒரு பணி. அந்நிய செலாவணியுடைய பாதுகாவலனாக திகழக்கூடியது வந்து இந்திய ரிசர்வ் பேங்க்கு. அதே போல் கடன் அளிப்பை நெறிப்படுத்துதலும் இந்திய ரிசர்வ் பேங்கோட பணிகள் தான். இந்திய ரிசர்வ் பேங்கோட நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைய வங்கி, அதாவது மற்ற இந்திய வங்கிகளுடைய நெறியாளராக செயல்படுகிறது. கடைசி நிலை கடன் ஈவோன், அதாவது ஒரு வங்கி வந்து திவாலாக போகக்கூடிய நிலைமையில் இருந்துச்சுன்னா ரிசர்வ் வங்கி வந்து அந்த வங்கிக்கு கடன் கொடுத்தா அந்த வங்கி வந்து மீண்டும் செயல்படலாம். அதனால் வந்து ரிசர்வ் வங்கி வந்து கடைசி நிலை கடன் ஈவோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநர், 4 துணை ஆளுநர்கள் மற்றும் மைய அரசால் நியமிக்கப்படும் மைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கில் வந்து இருக்காங்க. ஒரு ஆளுநர், 4 துணை ஆளுநர்கள், அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கில் இருக்காங்க. சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. கீழ்வரும் எந்த சட்டப்பிரிவின்படி ஒவ்வொரு வணிக வங்கியும் இந்தியாவில் வங்கி தொழில் செய்ய மைய வங்கியிடம் உரிமை பெற வேண்டியது அவசியமாகும்? எந்த சட்டப்பிரிவின் பிரகாரம் ஒவ்வொரு பேங்க்கும் வந்து இங்கே வந்து தொழில் செய்யணும் அப்படின்னா, வங்கி தொழில் செய்யணும்னா ரிசர்வ் பேங்க்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. அதாவது ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? நம்ம முன்னாடியே பார்த்தோம். மற்ற வங்கிகளுக்கு வந்து என்னது கடைசி நிலை கடன் ஈவோனாக இருக்கும், மற்ற வங்கிகளுடைய நடவடிக்கைகளை வந்து நெறிப்படுத்தக்கூடியது. அப்போ மற்ற வங்கிகளுக்கான உரிமைகளை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து ரிசர்வ் பேங்க்கிட்ட தான் இருக்குது. அது எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கிகள் முறைப்படுத்துதல் சட்டம் பிரிவு 22. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். வங்கிகள் முறைப்படுத்துதல் சட்டம் பிரிவு 22இன் படி ஒவ்வொரு வணிக வங்கியும் இந்தியாவில் வந்து வங்கி தொழில் செய்யணும் அப்படின்னா ரிசர்வ் பேங்க்கிட்ட வந்து என்னது உரிமம் பெற வேண்டியது அவசியம். செவன்த் கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது?
ஆங்கில கல்வியின் மகாசாசனம் அப்படின்னாலே எல்லாருக்கும் எளிமையாகவே தெரிஞ்சிடும். ஆன்சர் கரெக்ட் தான். என்னது? சார்லஸ் வுட் அறிக்கை, உட்ஸ் அறிக்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உட்ஸ் கல்வி அறிக்கை 1854. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆறாவது கேள்வியில் பார்த்தீங்கன்னா இவார்களே, இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934, இதனுடைய அடிப்படையில் தான் 1935 வந்து என்னது இந்திய ரிசர்வ் வங்கியானது துவங்கப்பட்டது. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் 1999ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாக்கக்கூடிய பணியிலே வந்து ரிசர்வ் பேங்க் தான் செய்யுது. அதை வந்து சொல்லக்கூடிய சட்டம் தான் 1999 நிறைவேற்றப்பட்ட அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம். இந்த சட்டத்தின்படி தான் இது வந்து அந்நிய செலாவணிகளை வந்து மேலாண்மை செய்யக்கூடிய அதிகாரம் வந்து ஆர்பிஐட்ட வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அதே போல் 2007ஆம் ஆண்டு செலுத்துதல் மற்றும் தீர்வு சட்டம், அதாவது பேமெண்ட் அண்டு செட்டில்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கிக்கு நாட்டின் செலுத்துதல் மற்றும் தீர்வு செய்வதற்கான மேற்பார்வையிடக்கூடிய அதிகாரத்தை வழங்கியுள்ள சட்டம் தான் வந்து என்னது 2007ஆம் ஆண்டு செலுத்தல் மற்றும் தீர்வு சட்டம். ஏழாவது கேள்வி நம்ம பார்த்துட்டோம். எட்டாவது கேள்வி பார்த்தலாமா? வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி குறுகிய கால கடன் வழங்கும் பொழுது விதிக்கும் வட்டி விகிதமே டேஷ் எனப்படும். ஆன்சர் பண்ணுங்க. அதாவது மற்ற வணிக வங்கிகள் இருக்கு இல்லையா, அந்த வங்கிகளுக்கெல்லாம் ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குதுன்னா அந்த அமௌண்ட்டுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை என்னன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெப்போ விகிதம் ஆப்ஷன் டி. அதாவது மற்ற வணிக வங்கிகளுக்கு மைய வங்கியான ஆர்பிஐ, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ வந்து குறுகிய கால கடன் வழங்கும் பொழுது அந்த கடனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து என்ன சொல்கிறாங்க, ரெப்போ விகிதம் அப்படின்றாங்க. மீள் ரெப்போ விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மற்ற வணிக வங்கிகள்கிட்ட இருந்து ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு கடன் வாங்குது அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் ஒரு கடன் வாங்கினா அந்த ரிசர்வ் பேங்க் தான் வந்து முடிவு செய்யும் அந்த கடனுக்கு எவ்வளோ வட்டி தரலாங்கிறத முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் ரிசர்வ் பேங்க் இருக்குது. அப்படி ரிசர்வ் பேங்க் வந்து எவ்வளோ அதுக்கு வட்டி தருதோ அதை வந்து மீள் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெப்போ விகிதத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணால் மீள் ரெப்போ விகிதம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் போயிடலாம். இந்திய ரிசர்வ் வங்கி தனக்கு கீழாக பின்வரும் எந்த அமைப்பின் மூலம் விவசாயத்திற்கான கடனை வழங்கி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் பண்ணுங்க.
ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தலாமா? அதாவது 1982 வரைக்கும் ரிசர்வ் வங்கி வந்துட்டு விவசாயத்திற்கான கடனை வழங்கி வந்தது. அதற்கப்புறம் அது மாற்றப்பட்டது. அப்படியே ரிசர்வ் வங்கி விவசாயத்திற்கான கடனை ஒரு 3 அமைப்புகளுடைய வழியாக தான் வழங்கிட்டு இருந்துச்சு. அந்த அமைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மாநில கூட்டுறவு வங்கிகள், அடுத்து மத்திய கூட்டுறவு வங்கிகள், அதற்கடுத்து துவக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். இந்த 3 அமைப்புகளோட வழியாக தான் 1982 வரைக்கும் ரிசர்வ் வங்கி வந்து விவசாயத்திற்கான கடனை வழங்கிட்டு இருந்துச்சு. 1982க்கு அப்புறம் இந்த பொறுப்பு வந்து மொத்தமாக நபார்டு கிட்ட போயிருச்சு. சரிங்களா? அப்போ மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பத்தாவது கேள்வி பாருங்க. அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகும்? ஆன்சர் பண்ணுங்க. அனைவருக்கும் இடைநிலை கல்வி அப்படிங்கிறது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட ஒரு ஸ்கீம்? பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தலாமா? ஆப்ஷன் சி, 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் வந்து எனது செயல்படுத்தப்பட்டது. ஓகே, மற்ற ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு லைவ் கிளாஸில் தெளிவாகவே பார்த்துட்டோம். 11வது கேள்வி பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கியானது பருவகால விவசாய பணிகள் மற்றும் விவசாய பொருட்கள் சந்தையிடல் தொடர்பாக டேஸ் கால கடன்களை வழங்கி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பருவகால விவசாய பணிகள் மற்றும் விவசாய பொருட்கள் சந்தையிடல் தொடர்பாக என்ன விதமான கடன்களை வந்து ரிசர்வ் வங்கி கொடுத்துச்சு? 11வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தலாமா? பருவகால விவசாய பணிகள் மற்றும் விவசாய பொருட்கள் சந்தையிடல் தொடர்பாக குறுகிய கால கடன்களை ரிசர்வ் வங்கி வந்து வழங்கிட்டு இருந்தது. சரிங்களா? அதாவது அதற்கு ஈடாக வந்து கடன் பத்திரங்கள், நில வங்கிகள் வந்து கடன் பத்திரங்களை ஈடாக ஏற்று எனது குறுகிய கால கடன்களை வழங்கிட்டு இருந்துச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து தரம் மேம்படுத்துதல், பாசன வசதி ஏற்படுத்துதல், இயந்திரங்கள் வாங்குதல் ஆகிய நோக்கங்களுக்காக 15 மாதத்துலேருந்து 5 வருஷம் வரையிலான ஒரு மத்தியம கால கடன், மீடியம் டேர்ம் லோனு. சரிங்களா? குறுகிய கால கடன் வந்து ஷார்ட் டேர்ம் லோன், அது வந்து என்னது லெஸ் தென் 15 months. சரிங்களா? 15 மாதத்துக்குள்ளான கடன் வந்து குறுகிய கால கடன். 15 மாதத்துலேருந்து 5 இயர்ஸ்க்கான கடன் வந்து மத்திய தர கடன், மீடியம் டேர்ம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து முற்றிலுமாக மாற்றுவது மற்றும் பழைய கடன்களை திருப்ப செலுத்த உதவும் வகையில் வந்து 5 இயர்ஸ்க்கு மேலே, அபோவ் 5 இயர், 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நீண்டகால கடன்களையும் வந்து ரிசர்வ் வங்கி வந்து வழங்கிட்டு இருந்தது. சரிங்களா? 12வது கொஷின், கூற்றுக்களை கவனி. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அது பலவீனமான தொழில்துறை தளத்தை கொண்ட வேளாண்மையை முதன்மையாக கொண்ட நாடாகும். இரண்டாவது கூற்று, ஆங்கிலேயர் நிறுவிய 18 இந்திய போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டுமே நாட்டில் இருந்தன. இந்த கூற்றுக்களில் எந்தெந்த கூற்றுக்கள் சரி தவறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. 12வது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இந்தியா வந்து 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அடைந்த பொழுது அது வந்து ஒரு பலவீனமான தொழில்துறை தளத்தை கொண்ட வேளாண்மையை மட்டும் முதன்மையாக கொண்ட ஒரு நாடாக இருந்தது அப்படிங்கிறது என்னது மிகச்சரியான ஒரு கூற்று. அது மட்டும் இல்லாமல் அப்போதைய காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசு வந்து நிறுவிய 18 இந்திய போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டும்தான் வந்து என்னது நாட்டில் இருந்தது அப்படிங்கிறதும் மிகச்சரியான ஒன்று. கூற்று 1, 2 சரி. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். 13வது கொஸ்டின் பார்ப்போம். காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. தொழில்துறை சட்டம், திட்டக்குழு, முதல் தொழில்துறை கொள்கை, அதாவது முதல் தொழில் கொள்கை, அடுத்து வந்து பம்பாய் திட்டம். ஆண்டுகளை வச்சு வரிசைப்படுத்துங்க. 13வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? 13வது கேள்விக்கு ஆன்சர் வந்து பம்பாய் திட்டம், அதாவது பம்பாயை சேர்ந்த தொழிலதிபர்களால் வந்து உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து பம்பாய் திட்டம். இது வந்து 1944 to 45 காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. அடுத்து இந்தியாவினுடைய முதல் தொழில்துறை கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1948. இந்தியாவில் வந்து திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1950. இதை வச்சே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ 4, 3, 2 கடைசியாக வந்து தொழிற்துறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆப்ஷன் டி தான் வந்து 13வது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர்.
14வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்களுடைய தந்தை யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 14வது கேள்விக்கு ஆன்சர் வந்து option B doctor V Krishnamurthy அவர்கள் தான் வந்து என்னது இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்களுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவினுடைய முதல் பொதுத்துறை நிறுவனம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். கர்நாடகா பத்ராவதியில் இருக்கக்கூடிய விஸ்வேஸ்வரய்யா என்னது ஆலை, இரும்பு எஃகு ஆலை தான் வந்து என்னது இந்தியாவுடைய முதல் பொதுத்துறை நிறுவனம். சரிங்களா? மகலனோபிஸ் வந்து ஐந்தாண்டு திட்டத்தில் வருவார். இந்தியா வந்து ஒரு களப்பொருளாதார நாடாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். 15th question பார்த்துடலாம். 1982ஆம் ஆண்டிற்கு பிறகு விவசாய கடன் சம்பந்தமான அனைத்து பொறுப்புகளையும் டேஷ் ரிசர்வ் வங்கியிலிருந்து பெற்றுக்கொண்டது. ஆன்சர் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மத்திய கூட்டுறவு மையம், மாநில கூட்டுறவு மையம், அடுத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு மையம், இது மூன்று மூலியமா வந்து 1982 வரைக்கும் ரிசர்வ் வங்கி தான் விவசாய கடன்களை வழங்கிட்டு இருந்துச்சுன்னு. அப்போ 82க்கு அப்புறம் யாருக்கிட்ட போச்சு, அதான் கேள்வி. 15வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நபார்டு பேங்க். சரிங்களா? அதாவது ஜூலை மாதம் 1982 ஜூலையில் வந்து என்னது நபார்டு வந்து நபார்டுக்கான சட்டம் இயற்றப்பட்டு சட்டத்தின்படி பாராளுமன்றத்து சட்டத்தின்படி நபார்டு வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அது தோற்றுவிச்சதுக்கப்புறம் இந்த மாநில கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, துவக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம், இது மூணுமே நபார்டு கீழே வந்துருச்சு. சரிங்களா? அதனால் விவசாய கடன்களை எல்லாத்தையும் வழங்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு எது அப்படின்னா நபார்டு பேங்க் தான். 16வது கேள்வி பொறுத்துக. நபார்டு வங்கி, விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம், வட்டாரக ஊரக வங்கிகள், அடுத்து ICICI. எந்தெந்த வருஷம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. 16வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா?
நபார்டு வங்கி வந்து நம்ம இப்போ தான் பார்த்தோம். இப்போ ஜூலை மாதம் 1982, 1க்கு வந்து 2, ஏ வராது அண்டு டி வராது. அடுத்து விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம். விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் வந்து 1963 ஜூலை 1 வந்து துவங்கப்பட்டது. சரிங்களா? 1963 ஜூலை 1. அடுத்து வந்து 2. அடுத்து வட்டார ஊரக வங்கிகள், ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ், RRBS அப்படின்னு சொல்லுவாங்க. RRBS, regional rural banks. இது வந்து 1975ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போ மூன்றாவதுக்கு வந்து 4. ICICI bank வந்து 1955 ஜனவரி 5. அப்போ ஆப்ஷன் சி 2 1 4 3 தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அதாவது ஐசிஐசிஐயோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா தமிழில் வந்து இந்திய தொழில் கடன் மற்றும் முதலீட்டு கழகம். 17வது கேள்வி பார்ப்போம். பொதுத்துறை, தனியார் துறை இணை நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் தொழில்துறையில் ஈடுபடவோ அல்லது விரிவுபடுத்தவோ நிதியுதவி வழங்கும் அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இணை நிறுவனங்கள், கூட்டுறவு நிறுவனங்கள் இது எல்லாமே தொழில்துறையில் ஈடுபதற்கு அல்லது விரிவுபடுத்த நிதியுதவி வழங்கக்கூடிய அமைப்பு எது? 17வது கேள்விக்கு வந்து எனது இந்திய தொழில் நிதிக்கழகம். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இந்திய தொழில் நிதிக்கழகம். இது எல்லாமே ஆர்பிஐ கீழே தான் இருக்குது. சரிங்களா? இதை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா அனைத்து இந்திய அளவில் வந்து இந்திய தொழில் நிதிக்கழகம், அடுத்து இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டு கழகம், இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதாவது இது எல்லாமே தொழில் நிதிக்கான அமைப்பு. அடுத்து ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா மாநில நிதிக்கழகங்கள், மாநில தொழில் மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லி 2 அமைப்பு. சென்ட்ரலில் 3 அமைப்பு, ஸ்டேட்டில் 2 அமைப்பு வந்து என்னது தொழில் சார்ந்து இருக்குது. 18வது கேள்வி பார்ப்போம். உலக வங்கியிலிருந்து பெறப்படும் இந்திய தொழிற்கடன்களை முறைப்படுத்தி அளிப்பதும் மூலதன சந்தையை கட்டுப்படுத்தும் நோக்கமாக கொண்ட தொடங்கப்பட்ட அமைப்பு எது? 18வது கேள்விக்கு கவனமாக ஆன்சர் பண்ணுங்க.
18வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி IDBI. IDBI bank இருக்கு இல்லையா, இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி. அதுதான் வந்து என்னது, உலக வங்கியிலிருந்து பெறப்படும் இந்திய தொழிற்கடன்களை முறைப்படுத்தி அளிப்பது, மூலதன சந்தையை கட்டமைப்பதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து இந்த ஐடிபிஐ பேங்க் வந்து பிப்ரவரி 15 1976 வரைக்கும் ரிசர்வ் வங்கியினுடைய முழு துணை அமைப்பாக இருந்தது. அப்படியே பிப்ரவரி 16 இருந்து எனது இந்திய அரசிற்கு சொந்தமான தன்னாட்சி பெற்ற ஒரு கழகமாக ஐடிபிஐ பேங்க்ஸ் வந்து மாறுச்சு. சரிங்களா? ஐடிபிஐ ஃபுல் ஃபார்ம் வந்து எனது தமிழில் இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி, Industrial Development Bank of India. 19வது கேள்வி பார்ப்போம். கீழ்காணும் எந்த வங்கியின் சிறப்பு செயல்பாடாக வளர்ச்சி உதவி நிதி என்ற ஒரு சிறப்பு நிதியை உருவாக்கியுள்ளது? அதாவது எந்த வங்கியின் சிறப்பு செயல்பாடாக வளர்ச்சி உதவி நிதி அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிதியை வந்து உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 19வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஐடிபிஐ பேங்க் தான். சரிங்களா? அதுதான் வந்து என்னது, சிறப்பு செயல்பாடாக வளர்ச்சி உதவி நிதி அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிதியை வந்து உருவாக்கியுள்ளது. 20வது கொஸ்டின் பார்ப்போம். இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடியால் ரூபாய் 500 மற்றும் 1000 மதிப்பிலான காகித பணம் மதிப்பு நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் டிமானிசேஷன் பண்ண நாள். 20வது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து என்னது, ஆப்ஷன் பி தான். 2016 நவம்பர் 8 அன்றைய நாள் தான் வந்து என்னது, இந்திய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களால் ரூபாய் 500 மற்றும் 1000 மதிப்பிலான காகித பணம் மதிப்பு நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நாள். சரிங்களா? வங்கிகள் இணைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்லாம் கொடுத்துருப்பாங்க. மூலதன சந்தை இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. வங்கிகள் இணைப்பு அப்படிங்கிறது 2017ஆம் ஆண்டு மைய அரசின் அமைச்சரவை குழு கூடி இந்திய ஸ்டேட் வங்கி குழுவின் 5 இணை வங்கிகளை வந்து இணைப்பதற்கான முடிவை எடுத்தது. இதுதான் வந்து என்னது, வங்கி இணைப்பு அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகில் உள்ள முதல் 50 வங்கிகள் பட்டியலில் பாரத ஸ்டேட் பேங்க் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? பற்றட்டை, கடன் அட்டை இது எல்லாமே எனது அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட நெகிழி பணத்தில் வரக்கூடியது. சரிங்களா? ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸை சந்திப்போம். Thank you.